பாக்கி என்ன கொடுத்தோம்? ம், அதான் கொடுத்தோம்.
ம்.
மொத்தம் அஞ்சு மூட்டை.
ஓகே சார், இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமே டாக்டர் சார் கொடுக்காததுக்கு முன்னாடி செடி எப்படி இருந்தது?
ம் ம் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது.
எந்த கலர்ல இருந்தது?
அதே உரம் தான் இருந்தது இங்க, அதே உரம்
ஆமாம்
அதே உரம் தான் இங்க இருந்தது.
தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அந்த உரம் வந்து செடிக்கு செடிக்கு பயன்பாட்டுக்கு
எந்த நிலையில் இருந்தது?
பயன்பாட்டுக்கு இருந்தது.
வராத அன்அவைலபிள் ஃபார்ம்ல இருந்தது.
நிலையில் இருந்தது.
இப்போ டாக்டர் சாயில் கொடுத்தோன்னே அது அவைலபிள் ஃபார்முக்கு வந்து நம்ம செடிக்கு இந்த மாதிரி பச்சையத்தை காட்டுது.
ம் ம்
அப்போ எவ்வளவு உரம் கொடுக்கறது விவசாயிக்கு முக்கியம் இல்லை, அந்த உரம் வந்து பயன்பாட்டுக்கு செடிக்கு வந்துச்சா அப்படிங்கிறதா விவசாயிக்கு முக்கியம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்த உடனே நீங்க கொடுத்தா ஸ்டார்டிங்ல கொடுத்த என்னென்ன கொடுத்தீங்க சார்?
ம் ம் சார் சூப்பர் மூணு மூட்டை,
ம்
ஓகேங்க சார்.
அப்புறம் இருபது கிரவு ரெண்டு மூட்டை, அஞ்சு மூட்டை.
ஓகே ஓகே
ம்
அது அஞ்சு மூட்டை கொடுத்துருக்குது.
மொத்தம் அஞ்சு மூட்டை கொடுத்துருக்குது. அஞ்சு மூட்டை கொடுத்தாலுமே எல்லா செடிகளுக்கும் ஈவனா ரீச் ஆகல.
ம் ரீச் ஆகலை. அது உழவுலையே நாங்கள் போட்டோம்.
ரீச் போட்டோம் போ போட்டாலுமே நாம டாக்டர் சாயில் கொடுக்காத முன்னாடி வந்து ஃபீல்டு செக் பண்ணும்போது இலைகள் எல்லாம் எப்படி இருந்ததுங்க?
ரொட்டேட்டருக்கு முன்னாடியே போட்டோம். ஓரளவுக்கு போட்ட போட்டெல்லாம் தரணும்.
ம் இந்த மாதிரி பச்சை நிறம் வந்து இல்லை, இந்த அளவுக்கு ரிச்சா இல்லை, குறைவா இருந்துச்சு.
வெள்ளை அடிச்சிருங்க. ஆ இல்லை, ம்
இப்போ டாக்டர் சாயில் கொடுத்து இப்போ எவ்வளவு நாள் ஆச்சுங்க?
ஒரு மாதம் ஆச்சு.
இப்போ இந்த ஒரு மாசத்துல நீங்க முன்னாடி போட்ட அந்த உரம் வந்து அஞ்சு மூட்டை உரம் இப்போ பயன்பாட்டுக்கு வருது.
ம் இப்போ எடுக்குது.
அப்ப எல்லா விவசாயிகள் வந்து உரத்தை மண்ணுல போடுறது போக நம்ம வேலை முடியறது இல்ல. அதான் அந்த உரம் வந்து இந்த செடிகளுக்கு வந்து சேர்ற விதத்துல பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அந்த உரத்தை. அதுதான் விவசாயியோட சக்சஸ்.
ஆமாம் சார்,
அப்ப நம்ம டாக்டர் சார் என்ன பண்ணிருக்குது, விவசாயி கொடுத்த அஞ்சு ஆஹ் எடுத்து கொடுத்து நம்ம பயிரை வந்து ஆரோக்கியம் வச்சிருக்குது.
அது எடுத்து கொடுத்துருக்குது. அது எடுத்து கொடுத்துருக்குது, காப்பாற்றிக்குது.
இன்னொன்னு பிளஸ் என்னன்னா, நமக்கு இலைப்புள்ளி நோய் இந்த இலையில ஏதாவது எங்காவது இந்த இலையில ஏதாவது பார்க்கலாங்க?
இல்லை சார், இந்த வயல் இல்லை, டோட்டலாகவே இல்லைன்னு நினைக்கிறேன்
இல்ல. Okay okay
hundred percent இல்லை.
sir. அந்த ஒரு பக்கம் ஒரு மஞ்சள் ஒரு பன்னெண்டு பாருக்கு மஞ்சள் பத்தலை
இன்னொன்று சார் என்னன்னா, ம்
ஓகே okay ஓகே ஓகே
நெற்ற போது அந்த மஞ்சள் வாங்கி போட்ட பா அந்த மஞ்சள் இருந்தால் வந்திருக்குது எலிப்புள்ளி.
ஓ ஆனால் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை இல்லை நைன்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை.
இல்லை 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 இல்லை, அந்த பன்னெண்டு பார் மட்டும் இருக்கு.
இலைப்புள்ளி, அதாவது இலைப்புள்ளி நோய்க்காக ஏதாவது ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒரு ஸ்ப்ரேவும் பண்ணல.
ஒரு ஸ்ப்ரே. எனவே விவசாயிகளுக்கு வந்து அந்த உரம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு முதல் வேலை.
ம்
நெக்ஸ்ட் அந்த உரம் வந்து செடிக்கு மருந்தாகவும் மாறிடுச்சு.
ம்
நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்கிறதுனால நோய்கள் நோய் எதிர்ப்பு திறன் வந்து செடிக்கு உருவாயிருக்குது.
ஆமாம் சார்,
அப்போ விவசாயி தெளிக்க வேண்டிய பூச்சி மருந்து பணம் பணம் அந்த பணம் மிச்சம்.
ஆமாம், கம்மி குறைக்கும், பணம் மிச்சம்.
போட்ட உரம் இப்போ டாக்டர் கொடுக்காத முன்னாடி நீங்க போட்டீங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு மாசமா உரமே கொடுக்கல.
ஆமாம், கொடுக்க கொடுக்கல.
இப்போ கொடுத்துருந்தா எவ்வளவு மூட்டை கொடுத்துருப்பீங்க?
கொடுத்துருந்தா ஒரு அஞ்சு மூட்டை கொடுத்துருக்கோம்.
அஞ்சு மூ
அஞ்சு மூட்டை கொடுத்துருக்க மாட்டோம், மூணு மூட்டை பதினாறு பதினாறு போட்டிருக்கோம்.
போட்டிருப்போம். இப் ஓகே.
ஏன்னா அதில் எல்லாமே காம்பினேஷன், வேறு ஒன்றும் இல்லை
இப்போ உரம் தேவை காட்டுதா செடி தேவை காட்டலையா?
சார். இப்போதைக்கு காட்டல,
காட்டல. அப்ப இந்த பணம் மிச்சம்.
இந்த பணம் மிச்சம்
ஒரு
அப்ப ஆறு மூட்டை மிச்சம். மூணு மூட்டை ஒரு வாட்டி, இன்னொரு வாட்டி மூணு மூட்டை, ஆறு மூட்டை மிச்சம்
மூட்டை. ஆமாம்,
நோய் மருந்துக்கு இந்த இலைப்புள்ளி நோய்க்கு தெளிக்க வேண்டிய மருந்து செலவும் மிச்சம்.
இல்லை இல்லை சார், அது வந்து மிச்சம்.
சார்.
ஓகேங்க
அப்போ டாக்டர் சார் எந்த அளவுக்கு உங்களோட பூமி தாய் உடம்புல வேலை செஞ்சிருக்குங்க சார்?
சார், இதோட இதை பயன்பாடு முடியல சார்.
நல்லா நல்லா வேலை செஞ்சுங்க சார்.
இதோட இதை பயன்பாடு முடியல. இது மஞ்சள் ஆகி மஞ்சள் பவுடரை ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த மஞ்சள் பவுடரோட பயன்பாடு நம்ம சாப்பிட்ற சாம்பார் சாம்பார் ரசம் எல்லாத்துலேயும் மேக்சிமம் மஞ்சள் மஞ்சள் தூள் போடுறோம்.
ஆமாம் ஆமாம், போடுவோம் போடுவோம். ஆமாம்
அந்த மஞ்சள் தூளை உபயோகப்படுத்துற வீட்டில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு எந்த மாதிரி நன்மை வருங்க?
சார் அந்த நஞ்சு இல்லை இதில், நஞ்சு இல்லை.
Ah very good.
நஞ்சு இல்லை,
அப்புறம் இதை எடுத்து வேச்சு காய போட்டு அது போட்டாலும் நஞ்சு இல்லை.
நஞ்சு இல்லை.
Okay, super sir.
அப்போ இந்த மஞ்சள் வந்து விவசாயிக்கு பயன்பாடு, ப்ளஸ் இதை வாங்கி சாப்பிட்ற நுகர்வோருக்கும் பயன்பாடு.
ஆமாம், பயன்பாடு.
அப்போ டாக்டர் சாயிலுங்கிறது மண்ணில் இருக்கும்போது விவசாயியோடைய உர தேவையை குறைக்குது, நோயை கண்ட்ரோல் பண்ணுது.
ம்
ப்ளஸ் இதோட உணவு வந்து நம்ம வீட்டுக்கு வேற சேல்ஸுக்கு போகும்போது கூட அந்த குடும்பத்துக்கும் ஒரு மருந்தா செயல்படுது.
நம்ம ம வேற சாப்பிட்டாலும் அது செயல்படுது
அப்போ டாக்டர் சாயிலுங்கிறது இந்த விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு பயன் பயன்பாடு படுத்தி பயன்படுத்திக்கலாம்.
சார். இது கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தணும்.
Super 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 sir.
வெற்றி sir, super sir.
கவர்மெண்ட்டே எடுத்து ஒவ்வொரு ஏக்கராவுக்கு இவ்வளவு கேஜி அப்படின்னு
Okay sir.
Ah ah
சொல்லிட்டு கவர்மெண்ட்டே இது சப்ளை பண்ணணும்.
Okay sir.
super sir.
Okay okay okay.
அப்பதான் விவசாயம் ஜெயிக்க முடியும்.
ஆனால் விவசாயி ஜெயிக்க முடியும்.
ம் ம் சார், எவ்வளோ ஒரு ஒரு ஃபேமிலியே நல்லா இருக்குது.
ஆமாம்
ஒரு ஒரு ஃபேமிலி சேர்ந்தது ஒரு ஊரு, பல ஊர்கள் சேர்ந்தது நாடு.
ஆமாம் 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 சார், பயன்படும்.
அப்போ இந்த நாடே பயன்பெறலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த நாடே பயன்படலாம் டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது.
அப்போ சார் டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பூமி தாய் உடம்புல பேஸ்மெண்ட் வந்து வீக்கா இருந்தது.
ஆமாம், வீக்காக இருந்தது, அங்கங்கே வீக்காக இருந்தது.
பேஸ் வீக்கா இப்போ சார் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கு, எத்தனை அடுக்கு வேணாலும் கட்டலாம் சார்.
இப்போ ஓரளவுக்கு. ஆமாம் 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 சார், ஆமாம்.
இல்லைங்களா சார்? கட்டுறதை விட அமைதியாக தூங்கல.
கண்டிப்பாக தூங்கல, கண்டிப்பாக தூங்கல.
Thank you sir, thank you.
Thank you sir.
Okay sir, ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப thanks
நீங்க
Video பண்ணிக்கலாம்
sir.
வந்து எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
இப்போ, வீடியோ பண்ணிக்கலாம் சார், Video பண்ணிக்கலாம்.
Okay sir.